இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்று டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து விசுவாவசு ஆண்டு மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை. ராகு காலம் காலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தாறு நிமிடங்கள். இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பது நிமிடங்கள் வரை அஸ்வினி நட்சத்திரம், பின்பு பரணி நட்சத்திரம். கரணம் இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பது நிமிடங்கள் வரை கரசை, பின்பு பிற்பகல் மூன்று மணி நாற்பத்திரண்டு நிமிடங்கள் வரை வணிசை, பின்பு பத்திரை கரணம். இன்று முழுவதும் இரண்டு கண் பார்வை. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பது நிமிடங்கள் வரை உத்திரம் மகம், பின்பு அஸ்தம் நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, அரசு வழியில் இருந்த நெருக்கடி நீங்கும். மனதில் புதிய சிந்தனை மேலோங்கும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்து செல்லும். ஆதாயகரமான முயற்சிகள் நிறைவேறும். கடன் விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகப் பணிகளில் அலட்சியம் இன்றி செயல்படவும். விலை உயர்ந்த பொருள்களில் கவனம் வேண்டும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி நெருக்கடி நீங்கும். பரணி முயற்சிகள் நிறைவேறும். கிருத்திகை பொருள்களில் கவனம். ரிஷப ராசி அன்பர்களே, எதிலும் அலைச்சல்கள் உண்டாகும். சக ஊழியர்களால் வருத்தங்கள் ஏற்படலாம். பெரிய மனிதர்களின் மறைமுக ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நண்பர்களிடத்தில் சூழ்நிலைக்கேற்ப விட்டுக் கொடுத்துச் செல்லவும். சில முக்கியமான வேலைகள் முடிவு பெறும். வியாபார புதிய முதலீடுகளில் கவனம் வேண்டும். சிந்தனை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கிருத்திகை அலைச்சல்கள் உண்டாகும். ரோகிணி ஒத்துழைப்புகள் கிடைக்கும்.
மிருகசீரிஷம், முதலீடுகளில் கவனம். மிதுன ராசி நேயர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். குழந்தைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். மனதளவில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு மேம்படும். நெருக்கமானவர்களுக்காக சில பணிகளை செய்வீர்கள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிருகசீரிஷம், தன்னம்பிக்கை பிறக்கும். திருவாதிரை, குழப்பங்கள் நீங்கும். புனர்பூசம், வாய்ப்புகள் கிடைக்கும். கடக ராசி அன்பர்களே, கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் திருப்தியை ஏற்படுத்தும். உறவினர்கள் மத்தியில் முக்கியத்துவம் ஏற்படும். நினைத்த சில பணிகளில் அலைச்சல் உண்டாகும். சில மாற்றங்கள் மூலம் மேன்மைகளை உருவாக்குவீர்கள். விலகி இருந்தவர்கள் சாதகமாக இருப்பார்கள். வியாபாரம் இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் பிறக்கும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம், முன்னேற்றம் உண்டாகும். பூசம், அலைச்சல் உண்டாகும். ஆயில்யம், சாதகமான நாள். சிம்ம ராசி நேயர்களே, செயல்பாடுகளில் இருந்த சோர்வுகள் குறையும். புதிய நபர்களிடத்தில் அமைதி வேண்டும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் நினைத்த பணிகளை முடிப்பீர்கள். அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான சில விரயங்கள் ஏற்படும். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். மறதி விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகம், சோர்வுகள் குறையும். பூரம், மாற்றம் ஏற்படும். உத்திரம், வாய்ப்புகள் அமையும். கன்னி ராசி அன்பர்களே, மனதளவில் குழப்பங்கள் தோன்றி மறையும். தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படவும். நண்பர்களிடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். வாகனம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வியாபார பணிகளில் லாபம் ஓரளவு கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். எதிர்பார்த்த சில பணிகள் தாமதமாகி நிறைவு பெறும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம், குழப்பங்கள் மறையும். அஸ்தம், விட்டுக் கொடுத்து செல்லவும். சித்திரை, பொறுப்புகள் மேம்படும். துலாம் ராசி அன்பர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உருவாகும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள்.
சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். புதியவர்களின் அறிமுகங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வேலையாட்கள் நியமன எண்ணங்கள் உண்டாகும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். யோகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நில நிறம். சித்திரை தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுவாதி சாதகமான நாள். விசாகம் ஆதரவான நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, பொருளாதார தொடர்பான நெருக்கடிகள் குறையும். மனதளவில் புதிய நம்பிக்கை உருவாகும். ஆரோக்கிய பாதிப்புகள் விலகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். நண்பர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். இறை வழிபாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கும். சலனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விசாகம் நெருக்கடிகள் குறையும். அனுஷம் ஒத்துழைப்பான நாள். கேட்டை ஈடுபாடு அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பாராத சில செலவுகள் நெருக்கடிகள் ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல்களுக்கு ஏற்ப அனுகூலம் உண்டாகும். உயர்கல்வியில் கவனம் வேண்டும். பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயங்களில் விழிப்புணர்வு வேண்டும். உத்தியோகத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் நெருக்கடியான நாள். பூராடம் கவனம் வேண்டும். உத்திராடம் அனுசரித்து செல்லவும். மகர ராசி அன்பர்களே, உறவினர்கள் மூலம் சஞ்சலங்கள் தோன்றி மறையும். திட்டமிட்ட காரியங்கள் நடைபெறும். சக ஊழியர்களால் நிம்மதியான சூழல் அமையும். வியாபாரத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தந்தையிடம் அனுசரித்துச் செல்லவும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வழக்கு பணிகளில் சில மாற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் ஏற்படும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். உத்திராடம் சஞ்சலங்கள் மறையும். திருவோணம் பொறுப்புகள் அதிகரிக்கும். அவிட்டம் அலைச்சல் ஏற்படும். கும்ப ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கடன் பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும்.
மறைமுகமான போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். நுட்பமான விஷயங்களை எளிதாக புரிந்து கொள்வீர்கள். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். தேர்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். அவிட்டம் ஆதரவான நாள். சதயம் திறமைகள் வெளிப்படும். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். மீன ராசி அன்பர்களே, தம்பதிகளுக்குள் நெருக்கங்கள் அதிகரிக்கும். சில பிரச்சனைகளுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். தோற்ற பொலிவுகள் மேம்படும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். விருப்பமான பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். அலுவலகப் பணிகளில் துரிதம் ஏற்படும். எதிர்பாராத சில சிற்பங்களால் மாற்றங்கள் உண்டாகும். பரிசு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். பூரட்டாதி நெருக்கங்கள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி பொலிவுகள் மேம்படும். ரேவதி மாற்றங்கள் உண்டாகும். இன்றைய பொன்மொழி: எட்டி வைத்து முயன்றால் எல்லாமே எட்டிவிடும் தூரம்தான். பிறந்த நாள். ஒன்று இரமண மகரிஷி பிறந்த தினம். நினைவு நாள். ஒன்று இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் நினைவு தினம். இரண்டு இந்திய விண்வெளி அறிவியலின் தந்தை விக்ரம் சாராபாய் நினைவு தினம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.